அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது அகீதா, ஈமான் சம்பந்தமான விஷயங்களை, அதாவது அடிப்படை நம்பிக்கைகள் சம்பந்தமான விஷயங்களை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இந்த காணொளி இருபத்தி ஏழாவது பாகம். இறைவனை வணங்குவதற்காக நிற்பது, குனிவது, சிரம் பணிவது, இது போன்ற காரியங்கள் வணக்கங்களில் வர சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் செய்யக்கூடாதுங்கிறத தெளிவாக நம்ம பிரித்து உணர்ந்து கொள்ள வேண்டும். கடந்த பதிவுகளில் வழிபாடுகளின் வரிசையில் சிலவற்றை பார்த்தோம், வணக்க வழிபாடுகளில் சிலவற்றை. அதே இதில் அதனுள், அதாவது தொழுகை மற்றும் அதனுடன் இணைந்த செயல்களையும் தெளிவாக நம்ம பார்த்து விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த காணொலியில் மேலதிகமான விளக்கங்களை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பெரும்பாலும் முஸ்லீம் என தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளும் எவரும் தொழுகையை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செய்வது கிடையாது. விதிவிலக்காக சில முஸ்லீம் பெயர் தாங்கிகள் அவுலியாக்கள் இறைத்தன்மை பெற்றுவிட்டார்கள் என்று கூறி தொழுகை, நோன்பு போன்ற சில வணக்கங்களையும் சடலங்களுக்கு செய்கிறார்கள். இது மிக மிக பயங்கர மனசிற்கு என்ன இணை வைத்த என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். அதே நேரத்தில் தொழுகையின் அங்கங்களான, அதாவது தொழுகையில் நிற்கிறது இருக்கு இல்லையா, தக்பீர் கட்டி நிற்கிறது, குனிவது, சுஜூதுக்கு போகிறது, சஜிதா சிரம் பணிவது போன்ற செயல்களை தனித்தும் கூட யாருக்கும் செய்துவிடக்கூடாது. அது தனியாக, சரியா? சில பேர் என்ன பண்ணுவாங்க, தாய் தந்தைக்கு, தங்களை மதிக்கக்கூடியவர்களுக்கு, அரசியல்வாதியர்களுக்கு, இவர்களாக பெரியவர்கள் மரியாதைக்குரியவர்கள் என்று நம்பக்கூடியவர்களுக்கெல்லாம் இதை செய்வாங்க. இஸ்லாத்தில் படைத்த ரப்பு இறைவனுக்கு மட்டும்தான் அதை செய்ய வேண்டும் என்பதில் நாம் ரொம்ப தெளிவாக இருந்துக்கணும். இதில் அது மரியாதை நோக்கமாக இருந்தாலும் இவையும் வணக்கத்தின் அம்சங்களாக இருப்பதால் இவற்றை மரியாதை நோக்கமாகவும் யாருக்கும் எவருக்கும் செய்துவிடக்கூடாது. அப்போ அந்த கியாம் நிற்பதற்கு இல்லையா, தொழுகையில் முதல் படித்தரம் நிற்பது, கிப்லாவை முன்னோக்கி, அது பள்ளிவாசலில் இருந்தாலும் சரி, நம்மளுடைய இல்லங்களாக இருந்தாலும் சரி, முத முதல்ல நம்ம நிற்கிறதுக்கு உள்ள செயல் கியாம்ங்கிறது சொல்லுவாங்க. நிற்பது, நிற்றல். மரியாதை நிமித்தமாக நிற்பது என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே சொந்தமான வணக்கமாகும். அதை அல்லாஹ் அல்லாதவருக்கு செய்துவிடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரான் ரெண்டாவது அத்தியாயம் இரநூத்தி முப்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ்வுக்கே கட்டுப்பட்டு நில்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். மேலே எழுபத்தி மூணாவது அத்தியாயம் ரெண்டாவது வசனத்தில் இரவில் குறைவான நேரம் தவிர நிற்பீராக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கொஞ்ச நேரத்தில் தூங்கிட்டு அதிகமாக இறைவனை நினைவு கூற நின்று வணங்கு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் நம்பிக்கை கொண்டவராகவும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் லைலத்துல் கதிர் எனும் புனித இரவில் நின்று வணங்குகிறவரின் முந்தைய குற்றங்கள் மன்னிக்கப்படும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் நம்பிக்கை கொண்டு நற்கூலியை எதிர்பார்த்து ரமலான் மாதத்தில் நின்று வணங்குகிறவரின் முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. உலகத்தில் நபிகள் நாயகத்தை விட எங்களுக்கு விருப்பமான ஒருவரும் இருந்ததில்லை. சஹாபாக்கள் சொல்கிறாங்க, நபிகள் நாயகத்தை விட எங்களுக்கு விருப்பமான ஒருவர் வேறு யாரும் கிடையாது, அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவ்வளோ உயர்ந்த இடத்துல நாம் வச்சிருந்தோம் அவங்கள. என்றாலும் கூட அவர்கள் எங்களை நோக்கி வரும்போது நாங்கள் அவர்களுக்காக எழுந்து நின்று மரியாதை செய்ய மாட்டோம், வரவேற்க மாட்டோம், எழுந்து நிற்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. ஏன்னு கேட்டால் இதை இந்த செயலை அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக வெறுப்பார்கள் என்பதே இதற்கு காரணம் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அகமதுல பன்னெண்டாயிரத்தி அறுபத்தெட்டு, பதினோராயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு, திருமதியில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தெட்டு ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கு தெளிவாக. அப்போ நபிகள் நாயகத்துக்கு பின் முஸ்லீம் சாம்ராஜ்யத்தின் ஐந்தாவது அதிபதியாக திகழ்ந்தவர் திகழ்ந்தவர் முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர் வெளியே வந்தபோது வீட்டிலிருந்து வெளியே வர்றாங்க. அப்படி வெளியே வரும்பொழுது இப்னு சஃப்வான் அவர்களும் எழுந்து நிற்கின்றார்கள். அதாவது அப்துல்லா பின் ஜுபைர் அவர்களும் இப்னு சஃப்வான் அவர்களும் ரெண்டு பேர் எழுந்திருச்சு நிற்கிறாங்க அவங்க வர்றதை பார்த்துட்டு.
உடனே முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமருங்கள் அமருங்கள் என்றார்கள். தனக்காக மக்கள் எழுந்து நிற்க வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ அவர் தனது தங்கும் இடத்தை நரகத்தில் ஏற்படுத்திக் கொள்வார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நான் செவியுற்றுள்ளேன் என்று முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுக்கு கூறி, இது மாதிரி யாருக்கும் செய்யாதீங்க, எழுந்து நிற்காதீங்க அப்படின்னு சொல்கிற செய்தி அபுதாவுதுல நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே மரியாதை நிமித்தமாக எழுந்து நிற்க அனுமதி இல்லை எனும்போது அவர்களை விட அவர்களுடைய கால் தூசுக்கு கூட பொறுமானம் இல்லாத இவர்களுக்கு யார் யாராக இருந்தா என்ன எழுந்திருக்க முடியுமா? கூடாது. ஓகே, எனவே மரியாதை நிமித்தமாக நிற்பதும் வணக்கம் என்ற அந்தஸ்தில் இஸ்லாத்தில் உள்ளது. இதை யாருக்கும் செய்துவிடக்கூடாது என்பதில் நாம் ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் அன்புக்குரியவரை வரவேற்பதற்காக எழுந்து நிற்க மார்க்கத்தில் அனுமதி உண்டு. அது உள்ளம் சார்ந்தது. நம்ம தந்தை வராரு, நம்ம மகள் வராங்க, நம்ம பிள்ளைகள் வராங்க, நம்ம பாட்டனார் வராரு, நம்மளை பெற்றெடுத்த தாய் பாட்டி வராங்க. இப்போ இந்த மாதிரி உள்ளவர்கள் நமக்கு மரியாதை உள்ள மரியாதை இருக்குல்ல நம்ம உள்ளத்தில், அன்பு பாசம் பரிவு. அப்படிப்பட்டவர்கள் வரும்போது இப்போ வர்றாங்க, வந்து காரை விட்டு இறங்குறாங்க வீட்டு வாசலில், பார்த்துட்டோம், ஓடி போய் அப்படியே அவங்கள அப்படியே கட்டி அணைச்சி என்ன அப்படியே அழைச்சிட்டு வரமா, கட்டி தழுவி அழைச்சிட்டு வர மாட்டோமா? இது மாதிரியான காரியங்களுக்கு மார்க்கத்தில் தடை இல்லை. சரியா? இன்னமல் ஆமால பினிய, அல்லாஹ் உள்ளங்களை அறியக்கூடியவன். எதுக்கு தடை இருக்கு? ஆ மகான், எங்களுடைய ஆசிரியர், எங்களுடைய எம்எல்ஏ, எம்பி, எங்களுடைய முக்கிய மந்திரி, பிரதமர், ஜனாதிபதி, இப்படியெல்லாம் எவனாக இருந்தாலும் அவர்களது கால்களில் விழுவதற்கு எழுந்து நிற்பதற்கோ மரியாதை செஞ்சு அவங்களுக்கு செய்யணுங்கிறதெல்லாம் கிடையாது. சரியா? மனிதாபிமான அடிப்படையில் ஒருவருக்கு ஒருவர், நானும் மனுஷன் நீனும் மனுஷன், அன்பு காட்டும் விதமாக அது மாதிரியான காரியங்களில் தடை கிடையாது. அது சம்பந்தமான விளக்கங்களை இப்போ பார்ப்போம். அப்துல் ரஹ்மான் பின் யசீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமைப்பிலும் போக்கிலும் நடத்தையிலும் ஒத்தவராக பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட வேறு யாரையும் நான் பார்த்ததில்லை. அப்படிப்பட்ட பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வரும்போது நபி அவர்கள் பாத்திமாவை நோக்கி எழுந்து சென்று அவர்களுடைய கையில் முத்தமிட்டு அவர்களை அழைத்து வந்து தன்னுடைய இடத்தில் அமரச் செய்வார்கள். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிடத்திலே வரும்போதும் அவர்களை நோக்கி எழுந்து சென்று அவர்களுடைய கையிலே முத்தமிட்டு அவர்களை தன்னுடைய இருப்பிடத்துக்கு உள்ளே அழைத்து வந்து மரியாதையாக அமர வைப்பார்கள். இது திருமதியில் முன்னு மூவாயிரத்தி எண்ணூற்றி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றது. காப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் தபூக்கு போரில் பங்கேற்காமல் இருந்த விவகாரத்தில் எனக்கு மன்னிப்பளித்து இறைவசனம் அருளப்பட்ட பின் நான் மஸ்ஜிதுல் நபவி பள்ளிவாசலுக்குள் நுழைந்தேன். அங்கே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அப்பொழுது தல்ஹா பின் உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விரைந்தோடி என்னை நோக்கி வந்து என் கரத்தை பற்றி எனக்கு வாழ்த்து சொன்னார்கள். இது புகாரில் நாலாயிரத்தி நானூற்றி பதினெட்டாவது ஹதீஸ். இன்னும் உதவுவதற்காகவும் பிறருக்கு உதவுவதற்காக எழுந்து செல்லலாம். வராரு கொஞ்சம் கீழே உள்ள போகிற திடீர்னு எழுந்துச்சு நம்ம போய் பிடிக்கிறோம். அல்ல ஒரு பையன் அதையும் சுமக்கு தூக்க முடியாமல் தூக்கிட்டு வராரு, அதை ஹெல்ப் பண்ணுறதுக்காக தாங்கி பிடிப்பதற்காக இப்படிலாம் எழலாம். அதெல்லாம் வந்து மனிதாபிமான சம்பந்தமானது. அதனால் என்ன சொல்கிறோங்கிறத தெளிவாக உணர்ந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். சாது பின் முஆது ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்சாரிகளிடம் உங்கள் தலைவரை நோக்கி எழுந்து செல்லுங்கள் என்று கூறினார்கள். இதில் இது வந்து புகாரில் ரெண்டு ஆறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்று ஹதீஸ்கள் இடம்பெற்றிருக்கு. இது எதனாலன்னு கேட்டால், அந்த நேரத்தில் அஹ்ஸாப் போரில் ஏற்பட்ட காயங்களால் சாது பின் முஆது ரலி க ரலி அல்லாஹன் அவர்கள் கடும் வேதனையில் இருந்தார்கள். அந்த காயங்களோட தான் என்ன அப்படி அந்த மாதிரி இருக்கும்பொழுது தான் அவங்க வரும்பொழுது அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போங்க போங்க அப்படின்னு சொல்லி வர இருக்கிறதுக்கும் அழைச்சிட்டு வரத்துக்கும் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த செய்தியால் இடம்பெற்றிருக்கு. ஏன்னா அந்த காயத்தோடைய அவரும் இறந்து போயிட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இது போன்று தந்தை மகள் போன்ற இரத்த உறவுகளுக்கு இடையிலும் உற்ற தோழர் தோழியர்களுக்கு இடையிலும் அன்பை வெளிப்படுத்தி காட்டுவதற்காக, ஒருவர் ஒருவர் அன்பை பராமரித்துக் கொள்வதற்காக, அன்புடன் நம்ம நன்றி கடனை செலுத்திக் கொள்வதற்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்கிற உதவிகள் எல்லாம் இந்த அடிப்படையில் வராதுங்கிறத தெளிவாக, அது வேறு விஷயங்கிறத கவனத்தில் கொண்டு வணக்க வழிபாடுகள் சம்பந்தமான விஷயத்தில் என்ன ரொம்ப கவனமாக நம்ம இருக்கணும். அல்லாவை மட்டும்தான் வணக்கம், வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை. லா இலாஹ இல்லல்லா. இந்த கருத்தை ஒழுங்காக புரியறது இல்லை. இது பிற மதத்தவர்களுக்கும் தெரியும். இருந்தாலும் செயல்கள்னு வரும்போது அந்த கருத்தை உள்வாங்காததுனால வேறு வேலையை செஞ்சுட்டு போயிடுவாங்க. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஜனாசாவை தூக்கி செல்லும் போதும் என்ன எழ வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்று தந்திருக்காங்க. அதாவது தூக்கி செல்லும் போது மட்டுமே நிற்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டியிருக்காங்க. நிற்பது இறந்த மனிதருக்காக அல்ல, அந்த சபையில் உள்ள மலக்குகளுக்காக என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி விட்டதால் இது விதிவிலக்காக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களுடைய ஜனாசாவுக்கும் எழுந்து நின்றார்கள். சமாதி வணங்கிகள் இந்த செயல்களை அவர்களின் சிற்கை நியாயப்படுத்த பயன்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக இந்த தகவல் தகவல்களையும் நாம் இங்கே பதிவு செய்கிறோம். அதாவது ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு ஜனாசா எங்களை கடந்து சென்றது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்றார்கள். நாங்களும் எழுந்து நின்றோம். பின்பு நாங்கள், அல்லாஹ்வின் தூதரே, இது ஒரு யூதனின் ஜனாசாவாயிற்றே என்றோம். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஜனாசாவை கண்டால் எழுந்து நில்லுங்கள் என கூறினார்கள். இது புகாரில ஆயிரத்தி முன்னூற்றி பதினோராவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, ஒரு ஜனாசா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து சென்றது. அப்போது அவர்கள் எழுந்து நின்றார்கள். இது யூதனுடைய ஜனாசாவாயிற்றே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாம் நின்றதெல்லாம் மலக்குமார்களுக்காகத்தான் என்று கூறினார்கள். இது நசையில ஆயிரத்தி நானூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாவது ஹதீஸாக இடம்பெற்றது. அப்போ இது போன்ற காரணங்களை தவிர்த்து வேறு எதற்காகவும் யாருக்காகவும் எழுந்து நிற்கக்கூடாது. இஸ்லாம் எந்த அளவு சுயமரியாதை பேணும் மார்க்கம் என்பதை மேற்கண்ட செய்திகள் அனைத்தும் நமக்கு உணர்த்துகிறது என்பதை என்ன நாம் விளங்கி அல்லாவின் முன் அனைவரும் அடிமைகளே என்பதை இந்த செய்திகளின் மூலமாக நாம் தெளிவாக புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை இந்த காணொலியின் மூலமாக உங்களுக்கு அறிவுறுத்தி கொண்டு எனது இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைர். நன்றி.